அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே உள்ள பூம்பாறை கிராமத்தில் குழந்தை வேலப்பர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் சுமார் 3000 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோயிலில் உள்ள முருகன் சிலையானது சித்தர் போகரால் நவபாசானத்தால் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் 2 கோயில்களில் மட்டுமே நவபாசானத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான முருகன் சிலைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று பழனிமலை மீது உள்ள தண்டாயுதபாணி முருகன் சிலை, மற்றொன்று பூம்பாறை மலையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. பழனிமலை நவபாசன முருகன் சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் சித்தர் போகர் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பூம்பாறை முருகன் சிலையையும் அவர்தான் நவபாசனத்தால் உருவாக்கியவர் என்பது பலருக்கும் தெரியாத செய்தி. அதுபோல் அருள் பாலிப்பதிலும் பழனி முருகனைப் போன்று அருள் தர வல்லவர் என்பது அந்த கோயிலுக்குச் சென்று வந்தவர்களுக்குத்தான் தெரியும். பழனிமலைக்கும் பூம்பாறைக்கும் நடுவில் உள்ள யானைமுட்டி குகையில் சித்தர் போகர் அமர்ந்துதான் தாம் கற்ற கலைகளை சோதிக்க அதற்கான மூலிகைகள், ரசாயன பொருட்களை சேகரித்து முதலில் முருகன் சிலையை உருவாக்கினார். அந்த சிலையைத்தான் பழனிமலை மீது பிரதிஷ்டை செய்தார். தண்டம் கொண்டு அச்சிலையை உருவாக்கியதால் அதற்கு தண்டாயுதபாணி என்று பெயர். பின்னர் சித்தர் போகர் மறுபடியும் சீன நாட்டிற்கு சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானைமுட்டி குகைக்கு வந்து ஞான நிலையை அடையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆதிபராசக்தியின் துணை கொண்டு குருமூப்பு என்ற அருமருந்தை நிலைநிறுத்தவும் பஞ்சபூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலம் குருமூப்பு சிலையை உருவாக்கினார். அந்த சிலைதான் பூம்பாறை மலை உச்சியில் அமைந்துள்ள குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. கருவறையில் குழந்தை வடிவில் கையில் வேலுடன் முருகப்பெருமான் திகழ்வதால் குழந்தை வேலப்பர் என திருநாமம் ஏற்பட்டது. பழனி யாத்திரை மேற்கொள்ளும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குழந்தை வேலப்பரை தரிசித்துவிட்டு மிட்டாய்களை நைவேத்தியம் செய்த பின்னரே பழனிக்கு செல்கின்றனர். இந்த மலையை மேற்கிலிருந்து பார்த்தால் பழனி மலை போலவும், தெற்கிலிருந்து பார்த்தால் சிவலிங்கம் போன்றும், வடக்கிலிருந்து பார்த்தால் திருவண்ணாமலை போன்று தெரியும். இம்மலையைச் சுற்றிலும் ஏராளமான மூலிகை மரங்கள், செடிகள் நிறைந்துள்ளன. இந்த கோயிலில் நுழைவாயிலில் சித்தி விநாயகர் சர்பத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். உட்பிரகாரத்தில் கால பைரவரும் தட்சிணாமூர்த்தியும் சண்டிகேஸ்வரரும் அருள்பாலிக்கின்றனர்.
ஒரு சமயம் அருணகிரிநாதர் பூம்பாறை மலைக்கு முருகனை தரிசிக்க வந்தார். அப்போது இரவு நேரம் ஆனதால் கோயில் மண்டபத்தில் தங்கி தூங்கிவிட்டார். அப்போது ராட்சசி ஒருத்தி அருணகிரிநாதரை கொல்ல வந்தபோது முருகன் குழந்தை வடிவம் கொண்டு காவி உடை அணிந்திருந்த அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடிக் கொண்டிருந்ததைக் கண்டு குழந்தையும் தாயும் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி அருணகிரிநாதரை கொல்லாமல் சென்று விட்டதாம். இதனை தனது ஞான திருஷ்டியால் அறிந்த அருணகிரிநாதர் குழந்தை வேடத்தில் வந்து தனது உயிரை காப்பாற்றியதும் முருகனே என்று உணர்ந்தார். அன்று முதல் இத்தலத்து முருகன் குழந்தை வேலப்பர் என்று அழைக்கப்பட்டு வருகிறார். இந்த கோயில் மிகவும் பழமை வாய்ந்தது என்பதற்கு இங்குள்ள கிரந்த எழுத்துகளும் பழங்கால சிலை அழகும் சான்றாக உள்ளன. சங்க காலத்தில் இந்த மலையின் பெயர் கோடை மலை. இத்தல முருகர் விழா காலத்தில் தேரில் வீதி உலாவின் போது மலையில் இருந்து தேர் இறங்கும் போது பின்பக்கம் கயிற்றால் கட்டி இழுத்தும், மலை மீது ஏறும்போது முன்பக்கம் கயிற்றால் கட்டி இழுத்தும் இரண்டு பக்கமும் இயக்கப்படுகிறது. இந்த தலத்தின் மிகப்பெரிய விசேஷம் என்னவென்றால், குழந்தை வேலப்பர் வடிவில் அருளும் முருகப்பெருமான் மனது வைத்து அழைத்தால் மட்டுமே யார் ஒருவராலும் இத்தல முருகப்பெருமானை தரிசிக்க முடியும் என்பதுதான். ஸோ முருகப்பெருமான் நினைத்தால் மட்டுமே நாம் இக்கோயிலுக்கு செல்ல முடியும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.